அற்புதம் ஆனந்தம் சேனல் நேயர்களுக்கு உங்கள் பிரபஞ்ச ஜோதிட ஆராய்ச்சியாளர் உங்கள் ராஜசூரியன். அற்புதம் ஆனந்தம். மெய்யன்பர்களே, இப்போ மேசராசி மெய்யன்பர்கள், அதாவது நான் என்ன இப்போ நம்ம தலைப்பு அப்படின்னா, மேசம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசிக்காரர்களும் மிக எளிய முறையில் என்ன அன்றாடம் என்ன செய்து கொண்டால் வாழ்க்கை எளிதாகவும் சுபமாகவும் கிரகதோஷங்களிலிருந்து விடுபட்டு ஒரு சிறப்பான மேன்மையை நம்ம அடைய முடியும் அப்படிங்கிறது தான், வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் அந்த ராசி பலன் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள்லாம் உடனே டெய்லி அது நம்ம அரைச்சமாகவே அரைக்கிற மாதிரி அது இப்படி அது அப்படிலாம் அது தேவையில்லை. இந்த விஷயங்களை செய்தாலே அது அதாவது கிரகங்கள் என்ன மாதிரி இருந்தாலும் இந்த விஷயங்களை நீங்கள் பண்ணிட்டாலே அந்த கிரகதோஷத்துலேருந்து நம்ம விடுபட்டுடலாம். அதுதானே நமக்கு வேணும், அவ்வளோதான். இப்போ மேசராசிக்காரங்க இந்த மாதம் என்ன பண்ணணும், என்ன மாதிரி இருந்துக்கிட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதான் இப்போ விஷயம். இப்போ மேசராசி மெய்யன்பர்கள் வேறு ஒன்றும் இல்லை, சிவப்பு, அந்த மேஷம் செவ்வாயுடைய சாரம் வந்து என்னென்னா சிவப்பு தான், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் உங்களுக்கு தனம் பணத்தை கொடுக்கறது யார்? சுக்கிரன். அப்போ சுக்கிரனை நீங்கள் இருக பிடிக்கணும், சுக்கிர பகவான். அப்போ சுக்கிரனுக்கு உரியதை நீங்கள் பிடிக்கணும். அப்போ என்னென்னா மேசராசிக்காரங்க வெள்ளி நகை அணிவது நல்லது. எப்படி மேசராசிக்காரன் வெள்ளி நகையை அணிஞ்சுக்கிட்டா ஒரு மோதிரம் மாதம் வந்து வெள்ளி சுத்தமான வெள்ளியில் மோதிரம் அணியணும். யார்? மேசராசிக்காரங்க. மோசம் போக மாட்டீங்க. சுக்கிரனை தேர்வு பண்ணிங்க. அதே மாதிரி எந்த ஒரு காரியம் செய்தாலும் வெள்ளிக்கிழமையில செய்யுங்க, புரியுதா? அதே போல் இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, நீங்கள் வந்து யாராவது, அதாவது உங்களுடைய மனைவி, அப்படி இல்லைன்னா மனைவிக்கு நிகரான வகையில் அன்பு செலுத்தக்கூடிய ஒரு பெண்ணுன்னா என்னன்னு கேட்டால் ஏறக்குறைய தாயா, அதாவது தாய் ஸ்தானத்துக்கு அவங்க போகாத குமரி பெண்ணாக இருக்கணும். இவர்கள் துணையோடு நீங்கள் ஒரு காரியத்துக்கு போனீங்கன்னா அந்த காரியம் வெற்றி அடைஞ்சிடும் உங்களுக்கு. யார்? மேசராசிக்காரர்களுக்கு ஒரு குமரி பெண்ணின் துணையுடன் மேசராசிக்காரர்கள் ஒரு காரியத்தை துவக்குனாங்கன்னா கண்டிப்பாக அந்த காரியம் வெற்றி பெறும். அதே மாதிரி ஏஜ் அட்டன் பண்ணவங்களுக்கெல்லாம் நீங்கள் உதவி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக மேசராசிக்காரங்க ஒரு உயர்ந்த நிலையை வாழ்க்கையில் பெற முடியும். இதுதான் சத்தியமான தத்துவார்த்தமான உண்மை, இதுதான் உண்மை, சரியா? இப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ரெண்டாவது, உங்களுக்கு வந்து வெண்பட்டில் இருக்கக்கூடிய மேசராசிக்காரங்க வெண்பட்டு துணி இருக்கு இல்லையா, வெண்பட்டு துணியை கைக்குட்டையாக வச்சுக்கோங்க, கொஞ்சம் பளபளக்கணும். அதான். ஏன்னா சுக்கிராதிக்கத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா வாழ்க்கையில் மிக பெரும் வெற்றியை நீங்கள் அடைவீங்க மேசராசி மெய்யன்பர்கள். இதுதான் உண்மை. அதே மாதிரி நம்பர் 6 நீங்கள் பயன்படுத்துங்க.
எதுக்காக இருந்தாலும் நம்பர் 6 நீங்கள் பயன்படுத்துங்க, உங்களுக்கு யோகமாக இருக்கும். காசு அது பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை. ஆக பொருள் குவியணும் அப்படின்னா நீங்கள் வந்து என்ன செய்யணும்? 6ஆம் இலக்கத்தை நீங்கள் பயன்படுத்தணும். நீங்கள் தங்குற வீடு, நீங்கள் போய் ரூம் போடுறது, எங்கேயாவது போகிறது, உங்கள் வண்டியோட இலக்கம் எல்லாமே இந்த 6ல் முடிகிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு இவர் யார் என்று கேட்கின்ற அளவுக்கு உங்கள் வாழ்க்கை தரம் முன்னேறும். அதே மாதிரி வெண்பட்டு துணி சொல்லிட்டேன். அந்த இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். சுக்கிரனுக்கு வந்து வைரம், வைரத்தை நீங்கள் வந்து வெண்ணிற வைரம், என்ன பிளாக் வைரம்லாம் இருக்குது, வெள்ளை, அதாவது வைரம் மீன் புளிக்கணும். உண்மையான வைரக்கல் ஒரு சும்மா ஒரு அரை கேரட்டில் போட்டால் கூட சரி, வைரக்கல் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா மிகப்பெரும் அதிர்ஷ்டம். வைரம் போடக்கூடிய ஆள் யாருன்னா ரிஷபராசிக்காரங்க இல்லை, மேசராசிக்காரங்க தான். ஏன்னா அதே மாதிரி நீங்கள் எவ்வளவு வாழ்க்கையில் எவ்வளவு அடிக்கடி எவ்வளோ நேரம் முடியுமோ, எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை நீங்கள் ஸ்ரீரங்கம் போயிட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில் திருப்பம் ஏற்படும். வெள்ளிக்கிழமையான ஸ்ரீரங்கம் போயிருங்க, சுக்கிரனுடைய அருளை பெறலாம். காலையில் எழுந்த உடனே கிழக்கு வானத்தில் சுக்கிரனை பாருங்கள். வெள்ளி முளைக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா மேசராசிக்காரங்க, அது வெள்ளிக்கிழமையில் கஞ்சனூர் போயிட்டு வர்றதும் வெள்ளிக்கிழமையில் வந்து நம்ம ஸ்ரீரங்கம் போயிட்டு வர்றதும் மிக பெரும் விசேஷம். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. வெண்பட்டு சட்டை நீங்கள் போட்டிங்கன்னா இன்னும் பெரிய ஆளாக நீங்கள் வரலாம். வெண்பட்டு துணி அணியணும், சரியா? அதே மாதிரி இதெல்லாம் சரியாக வரல அப்படின்னு சொன்னால் உங்கள் ஜாதகத்தில் தான் கோளாறு. அப்போ இதுதான் உண்மையும் கூட, இதில் தான் அதிர்ஷ்டம் கிடைக்கும். சரியாக இதுவும் ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. ஞாயிற்றுக்கிழமெலாம் பார்த்தேங்க, ஒரு 5-6 ஞாயிற்றுக்கிழமெலாம் போனேன் வந்தேன், சூரிய நமஸ்காரம்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், வாழ்க்கையில் அப்படி இருந்து மாற்றம் இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர்கள் யார் இருந்தீங்கன்னா ஒரு செக்கப் பண்ணிக்கங்க. உங்களுடைய பிறந்த நேரம், தேதி, வருஷத்தை எனக்கு அனுப்பிச்சு உண்மையிலேயே வந்து இந்த ஜாதகம் சரியான ஜாதகம் தானா, இது ராசி சரியான ராசி தானா, இது நீங்கள் ஏன்னா நிறைய பேர் அதில் ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, நிறைய பேர்களுக்கு வந்து முறையற்ற ஜாதகம் கையில் வச்சுக்கிட்டு இது அந்த தப்பாக, இதுதான் என் ராசி, இதுதான் என் இதுன்னு தவறாக வாழ்ந்திருக்காங்க. 40 வயசுலலாம் நான் ஜாதகம் மாற்றி கொடுத்துருக்கேன், அப்படிலாம் நடந்திருக்குது. ஆக இதெல்லாம் ஒன்றும் நீங்கள் இதை பண்ணிக்க வேண்டாம், பாருங்கள், பேசிக்கலாம், சரியா? <laughs> நல்லது. அற்புதம், ஆனந்தம்.